மகாராஷ்டிராவின் மும்பையில் கனமழை வெளுத்து வாங்குகிறது. திங்கட்கிழமை அதி கனமழை கொட்டிய நிலையில் செவ்வாயன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. இன்று வெறும் 6 மணி நேரத்தில் மும்பையில் 200 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 350 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சாலை, ரயில், விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வழக்கத்திற்கு அதிகமாக Mono ரயிலில் கூட்டம் அலைமோதியது. அதிக பாரம் காரணமாக மின்வடத்தில் பழுது ஏற்பட்டு செம்பூர் மைசூர் காலனி அருகே Mono ரயில் பாதி வழியில் பழுதாகி உயரமான பாலத்தின் மீது நின்றது. மற்றொரு ரயில் என்ஜின் மூலம் பழுதான ரயிலை அருகே உள்ள ஸ்டேஷனுக்கு இழுத்து செல்ல முயன்றனர். ஆனால் ரயிலின் பிரேக் ஜாம் ஆகி இருந்ததால் ரயில் நகரவில்லை. இறங்க முடியாததால் பயணிகள் பீதியடைந்தனர். தீயணைப்பு வீரர்கள், மீட்பு படையினர் Mono ரயில் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து கிரேன்கள் உதவியுடன் ரயிலில் இருந்தவர்களை மீட்டனர்.
मोनोरेलमधील सर्व प्रवाशांना सूचित करण्यात येते की कृपया सर्वांनी संयम ठेवावा. सर्वांचं आपल्या सर्व रेस्क्यू ऑपरेशन प्रक्रिया चालू केलेली आहे.
மிதி நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் கரையோரத்தில் இருக்கும் 500 வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. அங்கிருந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். வெள்ளம் பாதித்த இடங்களை துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பார்வையிட்டார். மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினார்.
6 घंटे में 200 मिलीमीटर और 24 घंटे में 350 मिलीमीटर जैसे बहुत ही इसकी बहुत हाई इंटेंसिटी है और इसके वजह से ये लो लाइन एरिया में पानी भर रहा है, लेकिन पंप लगाने की वजह से तुरंत पानी ड्रेन आउट भी हो रहा है।